முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1641. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 27.03.2024 புதன்கிழமை. ஞானிகளை கலியுகத்திலும் படைக்க வேண்டி ஞான அவதாரம் கொண்ட அரங்கனே இனிமைப்பட உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் இயம்பிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள் 27.03.2024 புதன்கிழமை. ஆசி பெற்று அரங்கன் திருவடி பற்றி அகிலத்தார் அன்னதான சேவை கை கொண்டால் வாசி வென்ற ஞானியர்கள் போல இந்த கலியுகத்தில் வரம் பெற்று வருவோர்கள் நிலை உயர நேரும். நேர்மை கொண்டு அரங்கனோடு தொடர்பு கூட்டி நில உலகில் அன்னதான சேவை செய்து வந்தால் வறுமை விலகும், வசதி வளம் கூடி வாழும் காலமே ஞானிகளாகின்ற வாய்ப்பு கிட்டும். வாய்ப்பு தந்து அரங்கனுக்கு நித்தம் நித்தம் வடிவேலன் சக்தி கூட்டி வர ஐயமர முழுமதிதோறும் அரங்கமகா ஞானியர் வாழும் ஓங்கார குடிலை நாடி மெய்ஞானம் ஏற்று மேலான தீட்சை பெற்று வணங்கி வர வருவோர்க்கு வையகத்தில் வரவேற்பு வள்ளலாக வாழுகின்ற காலமே அந்த உணர்வு கூடி மெய்ஞானமோடு மேலவர்கள் ஆசி துணை பெருகிட முழுமை பெற்றவர்களாக தன்னிலை உயர்ந்து உயர்ந்து உலக மாற்றம் புரிகின்ற உயர்வானவர்களாக ஞானவான்களாக தயவு கூடி இந்த கலியிலே தனிப்பெரும் சக்தியாக மாறி மாறியே அரங்கன் தேடுகின்ற வண்ணம் மகான்களாக ஆறுதல் பெருக இந்த கலியுகத்தில் அற்புதம் பட ஞானயுக மாற்றத்தை நிகழ்த்தக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக.